அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் 3 அப்டேட் வந்திருக்குங்க. மூணுமே நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு லைவில் நிறைய பேர் லைவ் போடுறீங்க, எனக்கு வியூஸ் போகலைன்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்கு வியூஸ் போகாமல் இருப்பது இல்லைங்க காரணம், அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சின்னதாக நீங்கள் பார்த்துருங்க. லைவ் போடும்போது பார்த்தீங்கன்னா சூப்பரான அப்டேட் நிறையவே வந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக லைவில் ஃபஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடியன்ஸ் வந்து லைவை எந்த ஆங்கிளில் பார்த்தாலுமே அதே ஆங்கிளில் லைவ் வந்து ரொட்டேட் ஆகும். அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவை கட் பண்ணி முடிக்கும் போது சேவ் ஹைலைட்ஸ் அப்படின்னு ஒன்று வரும். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசாக வந்திருக்கு. ஸோ உங்களுடைய முக்கியமான பீக் பாயிண்ட்டை ஏஐ வந்து தனியாக டிடெக்ட் பண்ணி அதை வந்து சேவ் பண்ணிடும். இதில் ஒரு மைனஸ் என்னென்னா ப்ரைவேட்டில் தான் அது சேவ் பண்ணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு டைட்டில், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில், இது எல்லாமே மாற்றி நீங்கள் வந்து அதுக்கு கீழே ஃபஸ்ட் கமெண்டில் உங்களுடைய ஃபுல் லைவும் கனெக்ட் பண்ணலாம். இதனால பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்பீடில் உங்கள் லைவ் வந்து நிறையவே போகும். ஏன்னா யூடியூப்பே பார்த்தீங்கன்னா ஏஐ மூலிமா இங்கே பாருங்கள், உங்களுடைய லைவ் ஹைலைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட் பண்ணுது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் லைவ்ல வியூஸ் போகலன்னு சொல்லியிருந்தீங்க. அப்படியெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக வியூஸ் போகும். இந்த ஏரோ மார்க்கை பாருங்கள், சில பேருக்கு கொஞ்சம் வியூஸ் போனாலுமே ஏரோ மார்க்கு மேலே போகுது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ வியூஸ் தான் முன்ன பின்ன அப்டேட் ஆகுது, இது யூடியூப் இஷ்யூ தான். ஸோ உங்களுக்கு நீங்கள் லைவ் போட்டு கட் பண்ணிட்டு பாருங்கள், இந்த ஏரோ மார்க்கு மேலே போகுதா இல்லை ஈவனாக வருதா இல்லை கீழே டவுன் ஆகுதான்னு பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு அப்டேட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த மாதிரி ஹைலைட்ஸ் வந்து உங்களுடைய லைவ்ல வந்தால் நீங்கள் அதுக்கு தனியாக டைட்டில் அண்டு தம்ப்நெயில் செட் பண்ணி திரும்பவும் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அது கீழே ஃபஸ்ட் கமெண்டில் உங்களுடைய ஃபுல் லைவையும் நீங்கள் பின் பண்ணி வைங்க, நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் அப்டேட். இந்த அப்டேட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் யூடியூப்பில் ஒரு சிலருக்கு கமெண்ட் பண்ண முடியாது. ஸோ ஏன் அதுன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் கமெண்ட் சிஸ்டம் தான் அதுக்கு காரணம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய channel yes made for kids அப்படின்னு நீங்கள் சேனலுடைய ப்ரொஃபைலை செட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் கமெண்ட் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து யூடியூப் சைடு இருக்கிற இஷ்யூஸ் தான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஒரு சிலருக்கு கமெண்ட் போட முடியாது. இது உங்கள் மேலே தப்பு கிடையாது, இதை யூடியூப்பில் சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெவென்யூ. நிறைய பேருக்கு ரெவென்யூ வந்து அப்டேட் ஆகலைன்னு சொல்கிறீங்க. ஸோ ரெவென்யூ இந்த மாதத்துக்கு ரொம்ப கம்மியாக தான் வந்து அப்டேட் ஆகிருக்கு. என்னுடைய சேனலுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு வந்து $60 தான் அப்டேட் ஆகிருக்கு. அதுவே போன மாதம் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதத்தில் எனக்கு $130 அப்டேட் ஆச்சு. ஸோ அதை விட இந்த மாதம் எனக்கு அதிக வியூஸ் தான் நல்லா போகுது. ஆனால் ரெவன்யூ வந்து கொஞ்சமாக தான் அப்டேட் ஆகுது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் பிளேஸ் பண்ணுறாங்க இல்லையா, அங்கே வந்து இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு. இதுவும் வந்து அப்டேட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஆட்டோமேட்டிக்காக நாங்களே சரி பண்ணிவிடுவோம், நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது மட்டும் இல்லை, இது போன்ற பல்வேறு விஷயத்துக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் நல்லா மானிடைஸ் ஆகிடுச்சு. ஸோ ஒரு சேனல் இல்லைங்க, மொத்தம் இந்த வாரத்துக்குள்ளாரவே 6 சேனல் மானிடைசேஷன் கேன்சல் ஆகியிருக்கு. ஸோ நல்லா வியூஸ் போயிருந்த சேனல், மானிடைசேஷன் ஆகி ஏர்னிங்ஸ் எடுத்திருந்த சேனல், ஸோ ஏன் கேன்சல் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா சம் வீடியோ அதர் சோஷியல் மீடியாவிலேருந்து எடுத்து போட்டிருக்காங்க, ஏஐலேருந்து க்ரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏஐலேருந்து க்ரியேட் பண்ணி போடுறதா இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய ஓன் வேல்யூ கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். Because நீங்கள் ஏஐல இருந்து மியூசிக் எடுத்துக்கிட்டு, ஏஐலேருந்து கண்டென்ட் எடுத்து, ஏஐயில் வாய்ஸ் ஓவர் கொடுத்து நீங்கள் அப்படியே அப்லோட் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு மானிடைஸ் கிடைக்காது. இதுவே நீங்கள் ப்ரீமியம் அப்டேட்டில் பண்ணால் கூட ஓகே, ஃப்ரீயாக கிடைக்கிற பிளாட்ஃபார்ம்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ உங்கள் சேனல் வந்து சேஃபாக மானிடைஸ் ஆகணும், அல்லது வந்து மானிடைஸ் ஆன சேனல் கேன்சல் ஆகக்கூடாதுன்னா ஒரு சில மிஸ்டேக் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஸோ எந்த காரணத்தினால மானிடைசேஷன் கேன்சல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டீப்பாக நேற்றுக்கு போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஏன்னா நிறைய சேனல் வந்து கேன்சல் ஆகியிருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். மானிடைசேஷன் உங்களுக்கு எந்த ஸ்டெப்பில் எரராக இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு சரி பண்ணி தரேன். 199 ரூபா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி கேட்டுக்கிட்டு கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.